அடிமையா இல்லை, அடிமையின் ரூபம் எடுத்தார். ஆனால் அதே சமயத்தில் ஃபேரசீஸும் எல்லாரும் வந்து அவரோட ஆர்கியூ பண்ணுறச்சா, அவங்க தான் ரைட்டுங்கிறச்ச வாயை மூட வச்சார். உடனே எடுத்து எடுத்து சொன்னார். அவங்க சிந்தையில் இருக்கிறச்சைய அதை கவனித்து பேசினார். நல்ல கவனிங்க, அடிமைத்தனம் வேற, அடிமையாக நீங்களா வாலண்டியராக அடிமை போல் அவங்களுக்கு சர்வ் பண்ணுறது வேற. ஒருத்தவங்க கண்ட்ரோல் பண்ணி ஒருத்தவங்க அதிகாரம் செலுத்தி அதுக்கு அடிமையாக இருந்தீங்கன்னா நீங்கள் அடிமையின் பொழப்பு அது கட் கட்டுக்குள்ளே இருக்கிறது. பட் நீங்களா சர்வன்ட் போல் நடக்கிறது வேற. அது உங்கள் சாய்ஸில் கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சு செய்கிறீங்க. I hope உங்களுக்கு இது புரிய வைக்கிறேன்னு நினைக்கிறேன். புரி புரிஞ்சுக்கங்க. கிறிஸ்தவங்களா அன்புலையும் ஒருவருக்கு ஒரு அன்புலையும் நீதியிலையும் சுத்தத்திலையும் பரிசுத்தத்திலையும் வாழணுமே ஒழிய கட்டுக்குள்ளே இருக்கிற போல இருக்கக்கூடாது. சரி, இப்போ ஆதியா மூணு பதினஞ்சில் தேவன் அவன் பாவம் பண்ணோன்னா அவனுக்கு இருக்கிற அறிவுக்கு அத்தி இலைகளை எடுத்து மூடுறான். அது குறைவுள்ள அறிவு மனுஷங்கிறத காட்டுறான். அத்தி மரம் இலை வந்து ஒரு நாளைக்கு தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதுக்கப்புறம் காஞ்சி போயிடும். அத்தி மரத்தை ஏன் இப்போ ஒரு ரகசியம் சொல்கிறேன், அத்தி மரத்தை ஏன் இஸ்ரவேல் எருசலேம் போகிறச்ச சபிக்கிறார்னா அதுக்கு ஆவிக்குரிய ரகசியம் ரெண்டு இருக்குது. ஒன்று, அத்தி மரம் வந்து இஸ்ரவேல் மக்கள் கனி கொடுக்காம தேவனா இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் சத்தியத்தை புரியாமல் இருக்காங்க, அந்த சாபம் ஒன்று அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம், இந்த அத்தி மர இலை தான் ஆதாமு தன்னை தன்னை மூடிக்கொண்டது, அதனால அதை சபிக்கிறாரு. ஆனால் தேவ ஞானம், முழுமையான ஞானம், அவர் வந்து ஒரு ஆட்டை பலியிட்டு அந்த ஆட்டின தோலை தான் ஆதாம் ஏவாளுக்கு பொத்துறாரு. சரி, பாவம் பண்ண பிறகு தேவன் தேடி வர்றாரு தோட்டத்துக்கு. அவருக்கு எல்லாம் தெரியும், அப்பையும் தேடி வர்றாரு. இவன் ஒளிஞ்சிருக்கிறதும் தெரியும். தேடி வந்து எங்கே இருக்கேன்னு கேட்குறாரு. அவன் ஒளிஞ்சிட்ருக்கேங்கிறான். அதுக்கு காரணம், நம்ம பாவம் மண்ணாலும் ஒளிவோம், குற்ற உணர்வு இருந்தாலும் ஒளிவோம் கடவுளை விட்டு. அதனால தான் மன்னிப்பு கேட்டு சரியாகுங்கிறார் கடவுள். அப்போ இவன் தேடி இவர் தேடி வந்து பேர் சொல்லி அழைக்கிறார் நம்மளை எல்லாரையும். ஆதாம் எப்படி பேர் சொல்லி ஆயிரம் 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 மிருகத்துக்கு பேர் வச்சானோ, அவ்வளோ ஞானம் தேவன் கொடுத்த ஞானம் அந்த சிறு மூளையில். அதெல்லாம் படைச்ச தாப்பனு பில்லியன் பீப்புள் உலகத்தில் மா பிறந்து மாண்டு இறந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பையும் பேர் சொல்லி அழைக்கிறார் நம்மளை. வந்து அவர் வந்து கேட்குறாரு. ஆனால் என்ன சொல்கிறான் ஆதாம் ஏவாளும்? தான் தப்பை உணராமல் ஐயையோ நான் தப்பு பண்ணிட்டேன் உமக்கு கீழ்ப்படியலைன்னு சொல்ல தைரியம் இல்லாமல் கோழையாட்டி தப்பை வந்து ஏவாள் மேலே போடுறான். ஏவாள் என்ன செய்கிறா? அவளும் கோழையா பாம்பு மேலே போடுறான். பாம்பை சபிக்கிறாரு. நல்லா கவனிங்க, எங்கே ஒரு சீக்ரெட் இருக்கு. நீ இனிமேலு மண்ணில் நீ நகர்ந்து மண்ணை திம்பாய்.